யாழ்ப்பாணம் பிறவுண் வீதியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட திருமதி பரமேஸ்வரி பத்மநாதன் அவர்கள் 15-4-2024 திங்கட்கிழமை அன்று இறைபதம் அடைந்தார். அன்னார் காலஞ்சென்ற தில்லையம்பலம் நாகம்மா தம்பதிகளின் ஏக புதல்வியும், காலஞ்சென்ற சுப்பிரமணியம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற சு. பத்மநாதன் அவர்களின் பாசமிகு மனைவியும், சுரேந்திரன், சிவேந்திரன், குமரேந்திரன், மயூரதி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஜனப்பிரியா, ஷாலினி, ராதிகா, மகேந்திரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், பத்மயன், ஜனோஜன், விதுஷன், வர்ஷனா, கிஷா, ஹைரா, ரஸ்வின், விஷ்ணுகா, டினோஜா ஆகியோரின் அருமை பேத்தியும், காலஞ்சென்றவர்களான அம்பலவாணர், தியாகராசா, சிவசுப்பிரமணியம், சண்முகலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை 18-4-2024 வியாழக்கிழமை அன்று முற்பகல் 10 மணியளவில் அவரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் கோம்பையன் மணல் இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் சுரேந்திரன் 49157861222173, மகன் சிவேந்திரன் 14164020078, மகன் குமரேந்திரன் 14165432837, 9474039794 42. மகள் மயூரதி 776915303, 9421222987 6.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.